வணக்கம். காரைக்காலில் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு இடங்களில் தொலைந்து போன இருபத்தி ஏழு செல்போன்களை சைபர் கிரைம் போலீசார் மீட்டு உரிமையாளரிடம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் தலைமையில் ஒப்படைத்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் அண்மை காலங்களில் பொதுமக்கள் பல்வேறு இடங்களில் தங்களது செல்போனை தொலைத்து உள்ளனர். இதனை கண்டுபிடித்து கொடுக்கும்படி காரைக்கால் சைபர் கிரைம் போலீசாரிடம் செல்போன் உரிமையாளர்கள் புகார் அளித்தனர். இதனையடுத்து காணாமல் போன செல்போன்களை கண்டுபிடிப்பதற்காக காரைக்கால் மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் அண்மையில் காணாமல் போன ஐந்து லட்சம் மதிப்பிலான இருபத்தி ஏழு விலையுயர்ந்த ஸ்மார்ட் போன்களை ஐஎம்இஐ எண் உதவியால் மீட்டெடுத்து உரிமையாளரிடம் வழங்கப்பட்டது. காவல் கண்காணிப்பாளர் பாலச்சந்திரன் மற்றும் காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் சிறப்பாக செயல்பட்டு செல்போன்களை கண்டுபிடித்த காரைக்கால் சைபர் கிரைம் ஆய்வாளர் பிரவீன் மற்றும் போலீசாருக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்தனர். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணிகள் நடைபெற்றது. காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் உள்ள உலக புகழ்பெற்ற தர்பாரண்யேஸ்வரர் வேதஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் உள்ள உண்டியல்களில் பக்தர்கள் செலுத்தும் காணிக்கையை மூன்று மாதத்திற்கு ஒரு முறை எண்ணப்படுவது வழக்கம். அந்த வகையில் இன்று உண்டியல் காணிக்கை எண்ணும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட கோவில் ஊழியர்கள் மற்றும் வங்கி அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் உண்டியல் எண்ணும் பணிகளை கோவில் நிர்வாகம் சார்பில் சிசிடிவி கேமரா மூலம் கண்காணித்து வருகின்றனர். காரைக்காலில் பெய்த மழையில் உற்சாகமாக குளியலிடும் புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. காரைக்கால் அடுத்த அம்பகரத்தூர் பகுதியில் வசித்து வரும் புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் இன்று திடீரென பெய்த கோடை மழையில் வீட்டின் மீது இருந்து கொட்டும் மழை நீரில் சாலையில் நின்று குளித்துள்ளார். அப்பொழுது முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் மழைநீரில் குளிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி அரியாங்குப்பம் செடிலாடி அம்மன் ஆலயத்தின் வன்னியர் குல சத்திரியர் மரபினர் சார்பில் நடைபெற்ற வீதி உலாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் செடிலாடி அம்மன் ஆலயத்தின் வன்னியர்குல மரபினர் சார்பில் நடைபெற்ற வீதியுலாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்யப்பட்டு பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதியுலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். இதில் முக்கிய நிகழ்வான வன்னியர்குல மரபினர் சார்பில் சுவாமி வீதி உலா மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை செய்யப்பட்டு யானை வாகனத்தில் எழுந்தருளிய அம்மன் வீதியுலா நடைபெற்றது. இதில் வன்னியர்குல மரபினர் சார்பில் நடைபெற்ற உபயத்தில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் அரசு கொறடா ஆர் கே ஆர் அனந்தராமன் மற்றும் காங்கிரஸ் கட்சி பிரமுகர் ஐயப்பன், திமுக பிரமுகர் லோகையன், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் பாஸ்கரன் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் கன்னிராஜா, அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த ஏராளமான முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் இன்று திறக்கப்பட்டது. புதுச்சேரியில் கடந்த ஒரு மாதமாக கடுமையான வெயிலுடன் அனல் காற்று வீசி வருகிறது. இதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கின்றனர். மேலும் வெயிலில் பொதுமக்களின் தாகத்தை தணிக்க பல்வேறு அரசியல் கட்சிகள் நீர்மோர் பந்தலை திறந்து மக்களுக்கு உதவிகளை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் முத்தியால்பேட்டை மார்க்கெட் அருகே இன்று திறக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சி தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் புதுவை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் தேவதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து இலவசமாக பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி, நுங்கு போன்ற குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை முத்தியால்பேட்டை காங்கிரஸ் கட்சியின் தொகுதி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் செய்திருந்தார். அவர் தலைமையில் நடைபெற்ற இலவச நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சியில் தொகுதியைச் சார்ந்த ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஈரம் ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். பிரதமர் மோடி தடம் புரண்டு இருப்பது மூன்று கட்ட தேர்தல் பரப்புரையில் தெளிவாக தெரிகின்றது. நாராயணசாமி விமர்சனம். இந்திய கூட்டணி கட்சி மத்தியில் ஆட்சிக்கு வரும் கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி பிரதமரை தேர்வு செய்வார்கள் எனவும் பேட்டியளித்துள்ளார். இது குறித்து இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாட்டில் இப்போது மூன்று கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இந்த மூன்று கட்ட தேர்தலிலும் தேர்தல் துறை பல முயற்சிகள் எடுத்தும் வெப்பம் காரணமாக அவர்கள் எதிர்பார்த்த வாக்கு சதவீதம் உயரவில்லை என்றவர், மூன்று கட்ட தேர்தலிலும் மோடி முன்னுக்கு பின் முரணாக கருத்துக்களை கூறி வருகிறார்.
அவர் பிரதமர் என்ற ஸ்தானத்திலிருந்து இறங்கி வந்து தரம் தாழ்ந்து பொய் பிரச்சாரம் செய்கின்றார் என்றும், இதிலிருந்து மோடி நிலை தடுமாறி பத்து ஆண்டுகால ஆட்சியின் பட்டியலை சொல்ல முடியாமல் குழம்பி போய் மோடி தடம் புரண்டு இருப்பது தெளிவாக தெரிகின்றது என விமர்சனம் செய்த நாராயணசாமி, மூன்றாண்டு புதுச்சேரி பாஜக அரசின் சாதனை பூஜ்ஜியம்தான் என்றும், தேர்தல் நேரத்தில் மக்கள் கேள்வி கேட்க தொடங்கிவிட்டார்கள், புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது என்றும், சொத்துக்களை மக்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டு இருப்பதாகவும், இது ஊழல் நிறைந்த ஆட்சியாக உள்ளது என்றவர் ரங்கசாமிக்கு சவால் விடுகிறேன், மூன்றாண்டு அரசின் சாதனையை பட்டியலிட முடியுமா என கேள்வி எழுப்பியவர் ரங்கசாமி கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை, மூன்றாண்டு காலம் மக்களுக்கு சோதனையாக உள்ளது என சாடியவர் புதுச்சேரி மாநிலத்தில் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் குறைந்துவிட்டதற்கு பள்ளிகளின் உள்கட்டமைப்பு சரியில்லாததே காரணம் என்றவர், மூன்று கட்ட தேர்தலிலும் இந்திய கூட்டணி கட்சி முன்னிலையில் உள்ளது, மக்கள் இந்திய கூட்டணி பக்கம் வந்துள்ளார்கள், ஏழு கட்ட தேர்தல் முடிந்தவுடன் இந்திய கூட்டணி கட்சி மத்தியில் ஆட்சிக்கு வரும், அப்போது இந்திய கூட்டணி கட்சி தலைவர் ஒன்று கூடி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவரை பிரதமராக தேர்வு செய்வார்கள், எனது விருப்பம் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்பதுதான் என நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர் மன்றத்தின் மாநில செயலாளர் பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாள் விழா மாநில ரஜினி ரசிகர் மன்றத்தின் மாநில நிர்வாகிகளால் கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநில சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர் மன்றத்தின் மாநில செயலாளர் பிரபாகரன் அவர்களின் பிறந்தநாள் விழா மாநில ரஜினி ரசிகர் மன்றத்தின் மாநில நிர்வாகிகளால் கொண்டாடப்பட்டது. ஜோதி, குமார், கோபி, தினகர், பாலமுருகன், வில்லியம்ஸ், கலை, கதிரவன், முருகன், ராமகிஷோர், நெல்லித்தோப்பு முரளி, சோபா ரவி, உருளையன்பேட்டை விமல், சுரேஷ், வானரப்பேட்டை வாசு, மணவெளி வெங்கடேசன், உசுடு பாலா, அப்பாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு மாநில செயலாளர் பிரபாகரன் அவர்களை வாழ்த்தினார்கள். இந்த நிகழ்ச்சியினை ரஜினி ரசிகர் மன்றத்தின் மாநில துணை செயலாளரும் உப்பளம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவருமான டாக்டர் பாஸ்கர் ஒருங்கிணைத்து நன்றி கூறினார்.
இரண்டாம் உலகப் போர் முடிந்ததன் எழுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள பிரெஞ்சு போர் வீரர் நினைவிடத்தில் இந்தியா மற்றும் பிரெஞ்சு அரசாங்கத்தின் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
இரண்டாம் உலகப் போர் நேச நாடுகளுக்கும் அச்சு நாடுகளுக்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்தில் நடைபெற்ற மிகப்பெரிய உலகப் போர் ஆகும். அனைத்து உலக வல்லமை பெற்ற நாடுகளில் பெரும்பாலானவை இதில் பங்கெடுத்தன. இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த பத்து கோடிக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் நேரடியாக பங்கெடுத்தனர். இந்த போரில் விமானங்கள் மூலம் மக்கள் தொகை மிகுந்த மையங்கள் மீது குண்டுகள் மற்றும் அணு ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டதால் ஏழு முதல் எட்டு புள்ளி ஐந்து கோடி பேர் இதில் உயிரிழந்தனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் அப்பாவி பொதுமக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
மனித பேரழிவை ஏற்படுத்திய இரண்டாம் உலகப் போர் முடிந்ததின் எழுபத்து ஒன்பதாவது ஆண்டு நினைவு தினம் இன்று உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள பிரெஞ்சு போர் வீரர் நினைவுச் சின்னத்தில் இரண்டாம் உலகப் போரின் போது உயிர் நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாட்டின் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு போரில் உயிரிழந்த வீரர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பிரெஞ்சு துணை தூதர் ஜூன் பிலிப் ஹூதர் மற்றும் புதுச்சேரி அரசு சார்பிலும் துணைநிலை ஆளுநர் சார்பில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மற்றும் பிரெஞ்சு தூதரக அதிகாரிகள் உலகப் போரின் போது உயிர்நீத்த வீரர்களுக்கு போர் வீரர் நினைவுச் சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பிரெஞ்சு முன்னாள் ராணுவ வீரர்கள், புதுச்சேரியில் வாழும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றோர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Mesdames et messieurs, la cérémonie est terminée. Les autorités ont salué le drapeau et leurs porte-drapeaux ainsi que les invités.
Puducherry Saram mother முதியோர் இல்ல நிர்வாகியும் முனைவருமான பரணிச்சந்திரன் லெபாஸ் பிறந்த நாளை முன்னிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி சாரத்தில் இயங்கி வரும் மதர் முதியோர் இல்ல நிர்வாகியும் முனைவருமான கமல் என்கிற பரணிச்சந்திரன் லெப்பாஸ் பிறந்தநாள் விழா இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி ஏழை எளிய மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து பிருந்தாவனத்தில் தூய்மை பணியாளர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு காலை உணவை முனைவர் பரணிச்சந்திரன் வழங்கினார். தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து அடி ரோடு காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் முதியோர் இல்லத்தைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் அன்னதானத்தை பெற்றுக்கொண்ட ஏழை எளிய மக்கள் வயிறார உண்டு முனைவர் பரணிச்சந்திரனை மனதார வாழ்த்தியும் சென்றனர்.
புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ தாண்டவேஸ்வரருக்கும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கும் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி சண்முகாபுரம் பகுதியில் உள்ள அன்னை சோனியா காந்தி நகரில் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் பதினோராம் ஆண்டு மயான கொள்ளை உற்சவம் நடைபெற்று வரும் நிலையில் திருக்கல்யாண உற்சவம் இன்று நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் ஸ்ரீ தாண்டவேஸ்வரரும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பல்வேறு வண்ண ஆபரணங்கள் அணிவித்து மாலை மாற்றுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
தீபமாக்ராபயம். சர்வஜகத்தே சர்வமேவாப்னோதி சர்வம் ஜயதி. யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாः தானி கர்மாண்ய பிரதமான்யாசன் தேவநாகம் மனேசம் பரிசேச்சனம் குண்டாதி குண்டம் பிரவேஷ்ய சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். சிம்மத்வஜாய அங்காள பரமேஸ்வரம்பிகா சமேத தாண்டவேஸ்வர சுவாமினே நம. அனந்த கோலாகல கற்பூர ஜோதிம் தரிசயாமி, திவ்யரக்ஷாம் தாரயாமி.
புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் காமராஜர் நகர் தொகுதியில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இலவசமாக மோர் வழங்கினார். புதுச்சேரியில் கடந்த ஒரு மாத காலமாக கடுமையான வெயிலுடன் அனல் காற்று வீசி வருகிறது. இதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கின்றனர். மேலும் வெயிலில் பொதுமக்களின் தாகத்தை தணிக்க பல்வேறு அரசியல் கட்சிகள் நீர்மோர் பந்தல் திறந்து மக்களுக்கு உதவிகளை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சிறப்பு அழைப்பாளர் வினோத் ஏற்பாட்டின் பேரில் காங்கிரஸ் கட்சி சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் இன்று திறக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சி தலைவரும் எம்பியுமான வைத்தியலிங்கம் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து இலவசமாக பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி, நுங்கு போன்ற குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து பங்கேற்று இலவசமாக மோர் மற்றும் குளிர்பானங்களை அருந்தி சென்றனர். புதுச்சேரி அரசு தாகூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேசிய தர நிர்ணயம் மற்றும் அங்கீகார குழுவினர் ஆய்வு. தாகூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேசிய தர நிர்ணயம் மற்றும் அங்கீகார குழுவினரின் ஆய்வு இரண்டு நாட்கள் ஆய்வு என்று தொடங்கியது. முதல் நாளான இன்று வருகை புரிந்த தேசிய தர நிர்ணயம் மற்றும் அங்கீகார குழுவில் இடம்பெற்றுள்ள குஜராத் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் விஜயகுமார் ஸ்ரீவஸ்தவா தலைமையில் டெல்லி பல்கலைக்கழக வணிகவியல் துறையின் பேராசிரியர் டாக்டர் விஜயகுமார் ஸ்ரோத்ரியா, பஞ்சாப் ஜலந்தர் ஹன்சுராஜ் மகிழா மகா வித்யாலயாவின் முதல்வர் டாக்டர் அஜய் சரின், பெங்களூரு தேசிய சட்டப்பள்ளியின் துணை ஆலோசகர் டாக்டர் ஏ எஸ் பிரசாந்த் ஆகியோரை கல்லூரியின் முதல்வர் சசிகாந்ததாஸ் வரவேற்றார். தொடர்ந்து என்சிசி மாணவர்கள் அணிவகுப்பு மரியாதை செலுத்தினார்கள்.
பின்னர் கல்லூரியில் கொரோனா நோயினால் உயிரிழந்தவர்களின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள கொரோனா நினைவு தோட்டத்திற்கு சென்று மலரஞ்சலி செலுத்தினர். பின்னர் கல்லூரியின் நுழைவு வாயிலில் உள்ள தாகூர் சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தினர். இதனையடுத்து கல்லூரியின் முதல்வர் கல்லூரி குறித்த சிறப்புகளை காணொலி காட்சியின் மூலமாக கல்லூரியின் சாதனைகள், கல்வி சார்ந்த செயல்பாடுகள், மாணவர்களின் குறிப்பிடத்தகுந்த வளர்ச்சி இவற்றை விளக்கினார். மேலும் ஐந்து ஆண்டு கல்வி வளர்ச்சி, மாணவர்களின் ஈடுபாடு, ஆசிரியர்களின் திறன் மேம்பாடு, அலுவலக நடைமுறையில் மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தங்கள் இன்ன பிற தகவல்களை உள்தர மேம்பாட்டுக் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் வேலுராஜ் விளக்கினார். பிறகு கல்லூரியில் உள்ள பதினாறு துறைகளுக்கும் சென்று ஆய்வு மேற்கொண்ட தேசிய தர நிர்ணயம் மற்றும் அங்கீகார குழுவினர் கற்றல் மற்றும் எழுதுதல் திறன் வளர்ப்பு மையம், பல்திறன் வளர்ப்பு மையம், சிவப்பு நாடாச்சங்கம், நாட்டு நலப்பணித் திட்டம், தேசிய மாணவர் சங்கம் ஆகியவைகள் குறித்து மாணவர்களுடன் கலந்துரையாடினர். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பெற்றோர்கள், மாணவர்கள், பேராசிரியர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்தி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.